ॐ गं गणपतये नमः।
ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தேவாரம் கோளறு பதிகம்.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்படாமை இவை மார்பிலங்க எரு தேறி ஏழையுடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொடொன்றேழு பதினெட்டொடாறு முடனாய நாள்கள் அவை தாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவல பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலைய தூதி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாளிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்த்தனோடும் விட ஏறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வால்வரி அதல தாடி வரி கோவனத்த மடவாழ்தனோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலையானை கேள் கொடு நாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்மங்கையொரு பாகமாக விட ஏறு செல்வ நடைவார். ஒப்பில மதியும் அப்பு முடிமேல் அணிந்து நுலமை புகுந்ததனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தம் வினையாக வந்து நலியாம். அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட வீசைதன்று விட மேலிருந்து மடவாழ்தனோடு முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்ததனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்று நோடும் இடரான வந்து நலியாம். ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்கும் முடிமேல் அணிந்த நுலமே புகுந்ததனால். மலர் மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலை கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. குத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்த்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால். புத்தருடமனை வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாலை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன்னெங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசால் வரானை நமதே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.